எங்க போச்சுன்னே தெரியல. எங்க போச்சு? மாடு வரப்போகுது. கோயில் பாருங்க, நான் கட்டிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ கும்பாபிஷேகமே ஆயிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? டேய் இங்க வாடா, இங்க இதுடா. டேய் வெள்ளை பையா, இங்க வாடா. டேய் இங்க வாடா. டேய் வெள்ளை இங்க வா. இங்க பாரு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆமண கொட்டை போட்டிருந்தோம், அதை எப்படி நாசம் பண்ணி எப்படி வச்சிருக்காங்க. வாடா இங்க வாடா. ஜூ டேய் வாடா இங்க, வெளில வா. வாடா இங்க, அடிக்க மாட்டேன் வா, அடிக்க மாட்டேன் வா, வா வா. இவன் பாருங்க, இவன் ரொம்ப பண்றான். இவன் எனக்கு ரொம்ப திமிராயிடுச்சு. டேய் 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 போடா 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 போடா. இந்த பாருடா, நீ தெரியுற பாருடா வெள்ளை பையா. இந்த பாரா, உன் ஃபேஸ் தெரியுதா பாரு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இது பாரு. இந்த ஏ நீ தாண்டா அது. இங்க பாரு, நீ தெரியுறியா பாரு, நீ தெரியுறியா? இங்க பாரு, நானும் தெரியுறேன். நான் பாரு, இந்த பாரு, இந்த பாரு. டேய் இங்க பாருடா, தெரியுது பாருடா. அட லூஸ் பையல, இங்க பாருடா, இங்க பாரு. ஏ வாடா இங்க. அட பைத்தியக்காரன், இங்க இருடா. மதிக்கவே மாட்டான் இவன். இந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் இங்க பாருடா, உன் ஃபேஸ் தெரியுதா பாருடா. இதான்டா நீ. இந்த பாருடா, இங்க பாருடா, இங்க பாருடா. இந்த பாரு, தெரியலையா? ஆ தெரியலையா?
தெரியுதியா இல்லையா? படா. அப்புறம் லைவ்ல இருக்கீங்களா இல்லையா ரஞ்சித்ண்ணா? ஏய், அடி வாங்க போற நீ. அடிச்சிட்டு வேண்டாம் நானு. சஹானா, சஹானா. மாடு வந்துச்சா பாரு.